Thank you. நான் நேற்று கூட சொன்னேன், நான் உறுப்பினர் கூட இல்லைங்க, ஒன்று இன்டர்லோப்பர் என்று சொல்லலாம். வெளியில அழைப்பதனால வந்தது. அதனால I wish you the best.
Frontline Vijayashankar அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அவரை கௌரவிக்க ஹிந்துவுடைய ரெசிடென்ட் விஜயகுமார் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். வாங்க வாங்க சார், வாங்க சார். மூத்த பத்திரிகையாளர் திரு ஜோதி ராமலிங்கம் அவர்களுக்கு பொன்னாடை வழங்க நிர்வாக குழு உறுப்பினர் அகிலா அவர்களை அழைக்கிறோம். நடு நடு நடு. வழிகாட்டுதல் குழுவில் இருந்த மூத்த பத்திரிகையாளர் திரு பகவான் சிங் அவர்களை சில வார்த்தைகள் பேச அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். ராம் சார் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாரு. பெருசாக நான் ஒன்றும் பேச போகிறதில்ல. ஒரு ரெண்டு பாயிண்ட்ஸ் தான். நாங்கள் இங்கே வந்து பொறுப்பேற்ற பிறகு இந்த கடமை செய்கிறதுக்கு பழைய உறுப்பினர்கள்னா ஒரு 600 பேர் தான் இருந்தாங்க. அதில் பல பிரச்சனைனால தான் நாங்கள் இந்த வழிகாட்டு குழுவையே உருவாச்சு. போன வருஷம் ஜெனரல் பாடி மீட்டிங்கில் அமைச்சது. பல பேர் உண்மையான ஜேர்னலிஸ்ட்டு அப்ளிகேஷன் போட்டு கூட அவங்கள அப்படியே ஒதுக்கி வச்சுட்டாங்க. ஜேர்னலிசத்துக்கும் அவங்களுக்கும் சம்பந்தம் இல்லாதவங்களெல்லாம் சேர்த்தாங்க, அவங்களுக்கு வேண்டியவங்க அப்படின்னு சொல்லி. அதனால் அப்புறமா தேர்தல் நடக்காமல் 25 வருஷம். அதனால் வந்தவங்க பொறுப்பேற்றும் போது பார்த்தா 600 மெம்பர்ஸாக இருந்தாங்க. அப்புறமா ரெனியூவல் ஆரம்பித்தோம். ஒவ்வொன்றும் டிஎஸ்கே அவர் ஆஃபீஸ் வேலை பல நேரங்களில் ஆஃபீஸ் வேலை இங்கே செய்வார். இங்கே வந்த மெம்பர்ஷிப் ரெனியூ பண்ணுறதுக்கோ சேர்றதுக்கோ அவங்களே பார்ப்பார். திட்டிட்டு போகிறவங்கள அதையும் வாங்கிப்பார். ரொம்ப பொறுமையாக டீல் பண்ணியிருக்கார். I used to admire that man at that age. Like Ram said, he was one of the main reasons why it succeeded. அதே நேரத்தில் one of the main reasons why it happened is our silence.
is our silence for all this 25 years. இன்னொரு முறை ஜட்ஜு வர வேண்டாம், இத்தனை போலீஸ் வர வேண்டாம். நான் எலெக்ஷன் 2 தடவை எம்யூஜே நடத்திருக்கேன். சீனியர் ஜேர்னலிஸ்ட் தான் நடத்தியிருக்காங்க. ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு போஸ்ட்லேயும் நாங்கள் கேஸ் போடுவோம், நாங்கள் இதை நிப்பாட்டுவோம், அச்சுறுத்தல். நம்ம ஒரு we advise the society, we are supposed to be the mirrors to everybody's conscience. ஆனால் நம்ம கான்ஷியன்ஸை நம்ம பல முறை தேட வேண்டியதாக போச்சு. இந்த எலெக்ஷனில் தேடினோம். 1500 பேரில் ராம் சார் சொன்ன மாதிரி 91-92% நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. It's a record. இது பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெனியூ பண்ணும்போது many members including women members 25 ஆண்டுகள் 30 ஆண்டுகளெல்லாம் சந்தா கட்டி ரெனியூ பண்ணாங்க. 2500 ரூபா 3000 ரூபாலாம் சந்தா ஒரு ஆண்டுக்கு 100 ரூபா தான். இது புது கமிட்டி மாற்றணும், கட்டுப்படி ஆகாது. பர்டிகுலர்லி ஸ்விம்மிங் பூல் கட்டுறதா இருந்தால். அவங்ககிட்ட இவ்வளோ வருஷமா கதவை மூடி தானே இருந்தது, உள்ளே வரத்துக்கே பயந்துமே. ஆனால் நீங்கள் சும்மா இருந்தீங்க, ஏன் கேள்வி கேட்கக்கூடாது? கேட்கல, அது வேறு விஷயம். இனிமேல் கேள்வி கேட்பீங்க, கேள்வி கேட்போம். அது கேள்வி கேட்க தேவையில்லாத நீங்கள் நடந்துப்பீங்கன்றது ஒரு எங்களுக்கெல்லாம் நம்பிக்கை உண்டு. கடைசியாக இந்த 1500 பேர் இல்லை இத்தனை பேர் ஓட் போட்டிருக்காங்க. இந்த 1500 பேர் சேர்ந்ததில் ஒரு அர்த்தம் உண்டு. இந்த ப்ரெஸ் கிளப்பில் இந்த 800 பேர் 900 பீப்புள் வந்து புதுசாக சேர்ந்தாங்க இல்லையா? ப்ரெஸ் கிளப்பில் ஒரு புது நம்பிக்கை, புதுப்பித்தவங்க 3000 ரூபா கட்டி ஒரு புது நம்பிக்கை. அந்த நம்பிக்கை வீணாகக்கூடாது. அதே மாதிரி 90% ஓட்டு போட்டிருக்காங்க. இந்த ப்ரெஸ் கிளப் மேலே வந்த நம்பிக்கை வீணாகக்கூடாது, உங்கள் மேலே வந்த நம்பிக்கை வீணாகாது. அதில் எனக்கு உண்மையாகவே I really trust. Ram sir ஒன்று சொன்னார், இதில் வெற்றி பெற்றவங்க தோத்தவங்கன்றது கிடையாது. வெற்றி அனௌன்ஸ் பண்ண பிறகு ஷபீரை கங்க்ராச்சுலேட் பண்ண வந்த one of the first people was my good friend, sorry ஹசீஃபை, ஷபீர் ஹசீஃபை கங்க்ராச்சுலேட் பண்ண வந்த ஷபீர் வந்தார். Really great. Magnanimity கிடையாது. This is camaraderie, this is brotherliness, this is family. I'm sure this family will grow. Thank you very much.
நிறைவாக மூத்த பத்திரிகையாளர் திரு சாவித்திரி கண்ணன் அவர்களை சில நிமிடங்களில்.
அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். மேடையில் இருக்கவங்களுக்கும் வணக்கம். சுருக்கமாக சொல்லிடுறேன். இப்போ இந்த 25 வருடங்களாக நம்ம தேர்தல் நடத்த முடியாம இருந்ததுக்கு நம்ம எல்லாரும் தான் காரணம். மோகன் இருந்த வரைக்கும் ரொம்ப ஃபைட் பண்ணாரு. இன்னைக்கு வந்து அவரை நம்ம கண்டிப்பா நினைவு வரணும். டயர்லெஸ் ஃபைட்டிங் கொடுத்தாரு. அவரு வந்து ரொம்ப உணர்ச்சிகரமாக போராடிக்கிட்டே இருந்தாரே தவிர வியூகங்கள் வகுக்கல. அடுத்தடுத்து அவங்க கமிட்டின்னு அமைப்பாங்க, நாங்க எங்ககிட்ட ரெக்கமெண்டேஷன் கேட்பாங்க, நாங்க உட்கார்ந்து ரொம்ப சின்சியரா ரெக்கமெண்டேஷன்லாம் எழுதி கொடுப்போம், வாங்கி அப்படியே விட்டுருவாங்க. இது ஒரு தந்திரமாவே ஒரு கமிட்டியை போடுறது, பரிந்துரைகளை கேட்கறது, வாங்கி வச்சுக்கிறது, அப்படியே காலம் தள்ளுறது, அப்படியே வந்து ஒருபோதும் நடத்திருக்க கூடாது, நடத்த முடியாது, நடத்தக்கூடாது அப்படின்ற ஒரு தன்மை இருந்ததா எனக்கு தெரியல. அந்த மாதிரிதான் நான் நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப எதிர்ப்பு. நாம கடைசி வரைக்கும் சாகிற வரைக்கும் நம்ம அந்த கண்ட்ரோல்ல இந்த இடத்த வச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு தன்மை அவங்க கிட்ட நல்லா பார்க்க முடிஞ்சது. அதாவது ரொம்ப ஜென்யூனா அவங்க கிட்ட நாங்க ரெக்வெஸ்ட் பண்ணி தான் வந்தோம். அதாவது இந்த மன்றத்தை வந்து நாங்க எடுக்கும் போது என்ன நிலைமைன்னு கேட்டீங்கன்னா, நான் 1999ல வெற்றி பெற்ற 11 பேர்ல ஒரே ஒரு மெம்பர் தான் இருந்தார், கீதப்பிரியன் மட்டும்தான் இருந்தார். அந்த ஒரே ஒருவருக்கு நிர்வாகம் பண்ண முடியாதுன்றதுனால ராஜினாமா பண்ணிட்டு போன நரேஷ்குமாரை மறுபடியும் ஜாயின் பண்ண சொன்னார் அவர். அப்புறமேல் வந்து அவங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து ஒரு அக்ரிமெண்ட் போட்டு உள்ள வந்துட்டு வேலையே செய்ய விடாம நாளும் பொழுதும் ஒவ்வொரு இடைஞ்சல்கள் தொடர்ச்சியாக கொடுத்துட்டு இருந்தாங்க. வெளியிலையும் வந்து அவதூறுகள் பண்ணிட்டு இருந்தாங்க. பொதுவாகவே நான் ரொம்ப உணர்ச்சிகரமான ஆளு, ரொம்ப கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டேன். நண்பர்கள்கிட்ட எல்லாம் பேசும்போது ஒரு குணசேகரன் உட்பட பல பேர் சொல்லுவாங்க, இதுக்கெல்லாம் நீங்க பதில் சொல்லுங்க, நீங்க கரெக்டா தான் போயிட்டு இருக்கீங்க, விளக்கம் சொல்லுங்க. விளக்கம் சொல்ல ஆரம்பிக்கும் போது அது விவாதங்களாக மாறி உணர்ச்சி வசப்பட்டு ஒரு வாத பிரதிவித வாதங்களாகி மன உளைச்சலுக்கு உள்ளாகி வேலை தடைபடக்கூடாது அப்படின்ற ஒரு தன்மையில ரொம்ப சகிப்பு தன்மையா இருக்கணும். எவ்வளவு விமர்சனங்கள் வந்தாலும் எவ்வளவு அவதூறுகள் வந்தாலும் அந்த அவதூறு செய்தவர் இங்கே தான் உட்கார்ந்துட்டு இருந்தார். எங்களை நாங்க பார்த்துக்கிட்டு தான், அவரை பார்த்துட்டு தான் நாங்க உள்ள போவோம் வருவோம். அதுதான் ரொம்ப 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 ஒரு துயரமான ஒரு, அதையும் சகிச்சுக்கிட்டு போன்ல எங்களுக்கு எதிராகவே பேசிக்கிட்டு இருப்பாரு இங்க இருந்து, அதையெல்லாம் கேட்டுக்கிட்டு சகிச்சுக்கிட்டு 3 மாசம் தான் உங்களுக்கு டைம் கொடுத்தோம், இவங்களை அடிச்சு வெளியில துரத்திடுவோம், அதுக்கு மேல ஒரு நாள் இங்க இருக்குமா இருப்பாங்களான்னு பாத்துடுறோம் அப்படிலாம் சவடால் விட்டாங்க. ஆனா 6 மாசம் வரைக்கும் உட்கார்ந்து பண்ணணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் 1.5 மாசம் என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, இங்க இருந்தவங்க 169 பேர் தான்.
மெம்பரா இருந்தவங்க, இவ்வளவு பெரிய அமைப்புல மெம்பரா இருந்தவங்க 169 பேர் தான் அவங்க லிஸ்ட்ல இருந்தாங்க. அந்த 169 பேரையும் நாங்க வந்து ஸ்க்ரூட்னி பண்ணணும்னு கேட்டப்ப அலோ பண்ண மாட்டோம், அதை தொடக்கூடாது நீங்க, அவங்க எல்லாருமே ஜென்யூனானவங்கன்னு சொன்னாங்க. இல்ல நாங்க பாத்துடுறோம் அப்படின்னு சொல்லி பிடிவாதமா வாங்கி பார்த்தா அதுல வந்து பத்திரிகையாளரே இல்லாதவர்கள் இருந்தாங்க. ஒரு பத்திரிகையில இருக்க அட்டெண்டர் இருந்தாரு, ஒரு ஜெனரல் மேனேஜர் இருந்தாரு, ஹைகோர்ட்ல வேலை பார்க்கிறவர் இருந்தாரு, ஒரு வியாபாரிகள் சங்க தலைவர் இருந்தாரு. இப்படியான ஆட்கள் அந்த 169 பேர்ல இருந்தாங்க. அவங்களை நீக்கும் போது பிரச்சனை வெடிச்சது, கொந்தளிச்சாங்க. அதையும் பொருட்படுத்தவே இல்லை, அமைதியா அவங்கள ப்ரூவ் பண்ண சொல்லுங்க பத்திரிகையாளர்னு நாங்க சேர்த்துக்கிறோம், அவ்வளவுதான் நாங்க பதில் சொன்னோம். வேற வாத பிரதிவாதங்களுக்கு போகல. அப்புறம் பழைய மெம்பர்ஸ் எவ்வளவு பேர் இருக்கிறாங்கன்னா ஒரு 2000 பேர் இருக்கிறாங்கன்னாங்க. 2000 பேர்ல 169 பேர்ல தான் நீங்க ஏன் பண்ணிருக்கீங்கன்னா, பல பேர் வந்து உதாரணத்துக்கு ஒரு விகடன்ல வந்து ஒரு 30-40 பேரை பிளாக் லிஸ்ட்ல போட்டிருந்தாங்க. நக்கீரன்ல கோபால் காமராஜ் உட்பட ஒரு 20 பேரை பிளாக் லிஸ்ட்ல போட்டிருந்தாங்க. தினகரன்ல ஒரு 40 பேரை பிளாக் லிஸ்ட்ல போட்டிருந்தாங்க. அந்த லெட்டர்ல எடுத்துட்டு வாங்க பிற்பாடு ஜேக்கப் தேடி எடுத்துட்டு வந்தாரு. அப்புறம் ஒவ்வொருத்தரையா கூப்பிட்டோம். அந்த ஏன் நாங்க வந்து அந்த 169 பேரையும் மறுபடியும் நாங்க வந்து புதுப்பிக்க சொன்னோம்னா, அவங்க கிட்ட வந்து உறுப்பினர் தொடர்பான ஆவணங்கள் சரியா இல்லை. ஆவணங்கள் சரியா இல்லைன்னா, அதாவது ஒரு ஒரு உறுப்பினருடைய 10ஆம் நம்பர்ல ஒரு உறுப்பினர் இருப்பாரு, அதுக்கப்புறம் ஒரு 8 பேர் இருக்க மாட்டாங்க, 18ஆம் நம்பர்ல தான் இருப்பாங்க. மீதி 7 பேர் என்ன ஆனாங்கன்னு தெரியாது. இப்படியே வந்து ரேண்டமா எகிரி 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 இருந்தது. 2000 பேர்ல 169 பேர் தான் இருக்காங்கும் போது இந்த 30 வருஷத்துல நிறைய பேர் இறந்துருந்தாங்க, நிறைய பேர் வந்து ஓய்வு பெற்றிருந்தாங்க, நிறைய பேர் வெளிநாடுகளுக்கு போயிருந்தாங்க, வேற துறைகளுக்கே மாறி இருந்தாங்க. ஸோ இவங்களெல்லாம் நாங்கள் லிஸ்ட் அவுட் பண்ணி இமெயிலையும் ஃபோன்லையும் தொடர்பெடுத்து பேசி அவங்க இருக்கிறாங்களா, இப்ப ஸ்டில் அந்த ஜேர்னலிஸ்டில் இருக்கிறாங்களா அப்படின்னா வாங்க அப்படின்னு சொல்லி இன்வைட் பண்ணி முடிக்கிறதுக்கே அந்த லிஸ்ட் போடுறதுக்கே ஒரு 2 மாசம், ஆரம்ப கட்ட 2 மாசம் ஆயிடுச்சு. அதுக்கு ரொம்ப டைம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமே தான் இனிஷியல் வேலைகளை வந்து நாங்கள் வந்து ஆரம்பிச்சிருந்தோம். ஸோ அப்போ அதனாலதான் அந்த 169 பேரை நீங்க மறுபடியும் வந்து புதுப்பிச்சுக்கோங்க, இப்பதான் வந்து அந்த வரிசைக்கு வரும் அப்படின்னு சொல்லி கேட்டோம். அது ரொம்ப பெரிய ஒரு மரியாதை குறைவா அவங்க நினைச்சாங்க, இந்த பழைய நிர்வாகிகளும் அவர்களுக்கு ஆதரவாளர்களும் நினைச்சாங்க. இன்னொரு தரப்பினர் என்ன சொன்னாங்கன்னா, உங்களுக்கு வந்து வெறும் பரிந்துரை தான் வந்து இங்க ரெக்கமெண்டேஷனுக்கு தான் அவங்க இந்த குழுவை அமைச்சிருக்கிறாங்க, நீங்க அத்துமீறி போறீங்க, தேர்தல் நடத்துறதுக்கான உரிமை உங்களுக்கு கிடையாது, உறுப்பினர் சேர்ப்பதற்கான உரிமை உங்களுக்கு கிடையாது, உங்க லிமிடேஷனை மீறி போயிட்டு இருக்கீங்க, எங்களை கூப்பிட்டு பேசுவாங்க. நாங்க உள்ள வந்துகிட்டு இருப்போம், இவா என்ன ரொம்ப ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு மிரட்டி பேசுவாங்க. இது மாதிரி எங்ககிட்ட பழகிக்கிட்டே, எங்ககிட்ட பேசிக்கிட்டே, நட்பு பாராட்டிக்கிட்டே, இதெல்லாம் தேவையில்லை, நீங்க அத்துமீறி பண்றீங்க, உங்களுக்கு கோஆபரேஷன் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இதெல்லாம் வந்து இப்ப வாத பிரதிவாதங்கள், இந்த நியாயங்களை பேசிக்கிட்டு இருந்தா அடுத்த கட்ட வேலையை நடத்த முடியாதுன்னு சொல்லிட்டு அமைதியாக தான் தொடர்ந்தோம். ஆனா எனக்கு நான் என்ன ஒரு வேதனை இருந்ததுன்னு கேட்டீங்கன்னா, இப்போ இவ்வளவு எழுச்சியாக இந்த இடத்துல இவ்வளவு பேரை வரும்போது இந்த 5-6 மாதங்கள் என்ன நடந்துகிட்டு இருக்கு, என்ன போய்கிட்டு இருக்கு, இவ்வளவு அவதூறுகள் இருக்கு, இந்த அவதூறுகளுக்கு என்ன பதில், நீ என்ன சொல்றீங்க, என்னதான் நடக்குது இங்க அப்படின்ற ஒரு விசாரிக்கக்கூடிய ஆர்வம், அந்த தேடல் முக்காவாசி 95% பத்திரிகையாளர்களுக்கு கிடையாது. ஆசிப் உட்பட வெகு சிலர் மட்டுமே அந்த அக்கறை எடுத்துக்கிட்டாங்க. ஸோ அதை நான் வந்து கவனப்படுத்துறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, நம்மளுக்கு தொடர்ச்சியான ஒரு ஆர்வம் இருக்கணும். நாம வந்து இப்ப மிகப்பெரிய அளவுல செலவு பண்ணி இந்த தேர்தல் நடத்தியிருக்கோம். மிகப்பெரிய அளவுல நினைச்சு பார்க்க முடியாத ஒரு செலவு பண்ணி நடத்தியிருக்கோம். அதுல ராம் சார் மட்டுமே 4 லட்சம் ரூபாய் அவருடைய சொந்த காசு கொடுத்திருக்காரு. அவருடைய அந்த கான்ட்ரிபியூஷன் இல்லாட்டி நடத்திருக்க முடியாது. நம்ம கலெக்ஷன் பண்ண பெரும்பகுதியான பணம் வந்து எலெக்ஷன்ல செலவழிக்க வேண்டிய கட்டாயம் ஆகிப்போச்சு. ஏன்னா நீதிபதி, நிறைய அட்வொகேட்ஸு, மற்ற அந்த விஷயங்கள், அவங்களுக்கான சாப்பாட்டு செலவு, இது மாதிரியான விஷயங்களை தவிர்த்து பத்திரிகையாளர்களையே வைத்து நாம் தேர்தல் நடத்தக்கூடிய அளவுல அடுத்த தேர்தல் இருக்கணும். கண்டிப்பாக இந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய அளவுல லக்ஸரி, ஏன்னா அவர் தயாரிப்பாளர் சங்க தேர்தலை நடத்தின நீதிபதி. ஆனா அந்த கண்ணோட்டத்துக்கே அவர் நம்ம செலவுகள் அவர் நம்ம கிட்ட எதிர்பார்த்தாரு, நம்மளாலையும் தவிர்க்க முடியல. ஸோ அந்த ஒரு நிலைமை ஏற்பட்டது. அடுத்த முறை நாம் வந்து அந்த நிலைமைக்கு போகக்கூடாது. நமக்குள்ள ஒரு யூனிட் இருந்ததுன்னா, நமக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்ததுன்னா, இமீடியட் தேர்தல் நடத்துற மாதிரி செலவில்லாமல் நமக்குள்ளேயே ஒரு இராணுவ கட்டுப்பாட்டை உருவாக்கி கொண்டு வாலண்டியர்ஸ் நமக்குள்ளே நம்ம உருவாக்கிக்கிட்டு அடுத்த முறை எல்லோருமாக இணைந்து தேர்தல் நடத்த வேண்டும். மறுபடியும் இங்கு வெற்றி பெற்றவர்களுக்கும் தேர்தலில் போட்டியிட்டவர்களுக்கும் அனைவருக்கும் என்னுடைய நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக்
ஒரு கிளாரிபிகேஷன், நீதி அரசர் ஒரு ரூபா கூட வாங்கல, ப்ரோ போனோ.
சுருக்கமா.